மயிலாடுதுறை அருகே அகத்தியர் மற்றும் மார்க்கண்டேயர் வழிபட்ட கொழையூர் அகத்தீஸ்வரர் கோவில் மகா கும்பாபிஷேகம். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே கூழையூர் எனப்படும் கொழையூர் கிராமம் அமைந்துள்ளது. உருவத்தில் குள்ளமான அகத்திய முனிவர் தனது பாவங்களை போக்கிக் கொள்ள வழிபட்ட தலம் என்பதால் இவ்வூர் கூழையூர் என்றும் இத்தலத்து இறைவன் அகஸ்தீஸ்வரர் என்றும் பெயருடன் அழைக்கப்படுகிறது. மேலும் இந்த தலம் மார்க்கண்டேயரால் வழிபாடு செய்யப்பட்ட தலமாகும். இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த இக்கோவிலில் திருப்பணி தொடங்கி அண்மையில் நிறைவுற்றது. இதையடுத்து ஆகஸ்ட் 19ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் கும்பாபிஷேக விழா தொடங்கி 4 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. கும்பாபிஷேக தினமான இன்று காலை நடைபெற்ற 4ஆம் கால யாகசாலை பூஜை நிறைவில் புனித நீர் அடங்கிய கடங்களை சிவாசாரியார்கள் தலையில் சுமந்து கோவிலை சுற்றி வந்து விமான கும்பத்தை அடைந்தனர். அங்கு வேத விற்பன்னர்கள் தேவங்கள் ஓத மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர்.